டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தின நிகழ்ச்சி காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஸ்ரீபெரும்புதூர் ராஜீவ்காந்தி நினைவிடம் அருகில் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் ஆசிரியர் நிக்கோலஸ் அவர்கள் தலைமையில் சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு வட்டார தலைவர் புஷ்பராஜ் முருகேசன், காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படப்பை விவேகானந்தன், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் அனீஸ்குமார், விமல், அஜய், காஞ்சிபுரம் மாவட்ட சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் கே முருகன், சாந்தகுமார், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு வட்டார சிறுபான்மைத்துறை தலைவர் பவித்ரா, காஞ்சிபுரம் மாவட்ட எஸ்சி துறை மாவட்ட செயலாளர் கீவளூர் மனோகரன், ஸ்ரீபெரும்புதூர் எஸ்சி துறை நகர தலைவர் தமிழரசன், திருஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு வட்டார மூத்த தலைவர்கள் வல்லக்கோட்டை புண்ணியநாதன், மன்னூர் சரவணன், நாவலூர் ராஜன், பார்த்திபன் சுரேஷ், ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு வட்டார நிர்வாகிகள் அசோகன், சைமன், ஸ்ரீபெரும்புதூர் நகர நிர்வாகிகள் பூபாலன், ஜீவானந்தன், நாராயணன், புவனேஸ்வரி, கச்சிப்பட்டு தேவகி மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கர் புகழை நிலைநிறுத்திலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதிலும் என்றென்றும் காங்கிரஸ் பேர் இயக்கமும் ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தியும் என்பதை பதிவு செய்த அனைத்தையும் நல்லுள்ளங்களுக்கும் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்ட மாமேதை அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். காங்கிரசாரின் வீர வணக்கம். காங்கிரசாரின் வீர வணக்கம். காங்கிரசாரின் வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.